ஜனவரி இருபத்தைந்து அன்று திரு அவை புனித பவுலின் மனமாற்ற விழாவை கொண்டாடுகிறது. இது தர்சுவின் சவுல் கிறிஸ்தவர்களை தீவிரமாக துன்புறுத்தியவராக இருந்து கிறிஸ்துவின் மிகவும் தீவிரமான அப்போஸ்தலர்களில் ஒருவராக மாறிய முக்கிய தருணத்தை நினைவு கூறும் ஒரு நிகழ்வாகும். புனித பவுலின் மனமாற்ற நிகழ்வு திருத்தூதர் பணிகள் நூலில் விவரிக்கப்பட்டுள்ளபடி, பக்தியுள்ள யூதரும் ரோமானிய குடிமகனுமான சவுல் இயேசுவை பின்பற்றுபவர்களை கைது செய்ய தமாசுக்கு சென்று கொண்டிருந்தார். இந்த பயணத்தில் அவர் உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவை சந்திக்கிறார். இயேசு கிறிஸ்து அவரிடம், சவுலே, சவுலே, நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்று கேட்கிறார். இயேசு கிறிஸ்துவின் குறுக்கீடு புனித பவுல் மனமாற அழைப்பு விடுத்தது. அதன் பிறகு புனித பவுல் திருமுழுக்கு பெற்று மீண்டும் பார்வை பெற்றார். பிற இனத்தாருக்கு பணி செய்யும் ஒரு அப்போஸ்தலராக புனித பவுல் தனது பணியை தொடங்கினார். புனித பவுலின் மனமாற்ற விழா இறையருளின் உருமாற்ற சக்தியை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. யாரும் மீட்பிற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல என்பதை இது விளக்குகிறது. புனித பவுலின் மனமாற்றம் ஆழமான மாற்றத்திற்கான சாத்தியக்கூறுகளுக்கு ஒரு சான்றாக செயல்படுகிறது. விசுவாசிகள் தங்கள் கடந்த காலத்தை பொருட்படுத்தாமல் கடவுளின் அழைப்புக்கு திறந்திருக்க ஊக்குவிக்கிறது. தெய்வீக தூண்டுதல்களுக்கு பதிலளிப்பதில் பணிவு மற்றும் கீழ்ப்படிதலின் முக்கியத்துவத்தையும் இவ்விழா நமக்கு எடுத்து காட்டுகிறது. புனித பவுலின் மனமாற்ற நிகழ்வானது நம் வாழ்க்கையில் நமது செயல்கள், நமது குணங்கள் இவைகளை எவையவை மாற்ற வேண்டும் என்பதை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. இறைவனின் அருளை ஏற்றுக்கொண்டு நமது இதயத்தையும் மனதையும் மறுவடிவமைக்க நமக்கு சவால் விடுக்கின்றது. புனித பவுல் மனமாற்றத்திற்கு பிறகு ஒரு தீவிர மறைப்போதகராக பணியாற்றினார். பல்வேறு இடங்களுக்கு சென்று நற்செய்தி பறைசாற்றினார். அவரது தீவிர மறைப்பணி மற்றும் அர்ப்பணிப்பு நமது வாழ்க்கையிலும் பிரதிபலிக்க வேண்டும். நாம் அனைவரும் நற்செய்தியை அன்றாட வாழ்க்கையில் வாழ்வாக்கவும், நற்செய்தியை துணிவோடு நமது வாழ்க்கையாலும் செயல்களாலும் பறைசாற்றவும் புனித பவுலின் மனமாற்ற விழாவானது நமக்கு சவால் விடுக்கின்றது.
பிற இனத்தாருக்கான புனித பவுலின் மறை போதக பணியானது கிறிஸ்துவ செய்தியின் உலகளாவிய தன்மையை வலியுறுத்துகிறது. இது திரு அவைக்குள் பன்முகத்தன்மையை தழுவி அனைத்து விசுவாசிகளிடையே ஒற்றுமையை நோக்கி உழைக்க நம்மை அழைக்கிறது. இந்த விழாவானது நமது சொந்த மனமாற்றத்திற்காகவும் நற்செய்தியை தீவிரமாக பறைசாற்ற துணிவை பெறவும் கிறிஸ்துவில் அனைவரும் ஒன்று சேரவும் எல்லாம் வல்ல ஆண்டவரின் அருளை நமக்கு தர வேண்டும் என்று புனித பவுலின் வழியாக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.